என் தங்க பிள்ளையே முருகா, உன்னிடம் பேச வந்துள்ளேன். யார் போனால் என்ன, நான் இருக்கிறேன்சொல்ற ஒரே நண்பன் என் முருகன் மட்டும்தான். ஓம் சரவணபவா ஓம். என் பிள்ளைகளே, இந்த உலகம் எப்போதும் மாற்றமடைகிறது. காலங்கள் மாறுகின்றன, சுழற்சிகள் மாறுகின்றன. ஆனால் என் அருள், என் அன்பு, என் பாதுகாப்பு எந்த காலத்திலும் மாறுவதில்லை. நீங்கள் எவ்வளவு தூரம் சென்றாலும், எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என்னை நினைத்தால் நான் உங்களோடு இருப்பேன். மனதில் அன்பு, நம்பிக்கை, பக்தி என்ற மூன்று விளக்குகளை ஏற்றி வைத்திருங்கள். அந்த ஒளி உங்களை இருளிலிருந்து வழிநடத்தும். பிள்ளைகளே, பல சமயம் நீங்கள் வாழ்வில் சிரமங்களை சந்திக்கிறீர்கள். அந்த நேரங்களில் மனம் தளரக்கூடும். எனக்கு யாரும் இல்லை என்ற எண்ணம் வரும். ஆனால் அந்த நேரம் நினைவில் கொள்க, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ என்னை அழைக்காமல் இருந்தாலும் கூட உன் சுவாசத்தில், உன் இரத்தத்தில், உன் இதயத்தின் துடிப்பில் நான் உன்னோடு இருக்கிறேன். என் குரல் எப்போதும் உன் உள்ளத்துக்குள் பேசிக்கொண்டே இருக்கும். அந்த குரலை கேட்க விரும்பினால் உன் மனதை அமைதியாக்க வேண்டும். பக்தனே, உன்னோடு நான் நடந்து வருகிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் என் கைகளால் தாங்கப்படுகிறது. உன் கண்ணீர் சொட்டும் நேரத்தில் அந்த கண்ணீரை வைரமாக மாற்றி உன் உள்ளத்தில் நம்பிக்கையாக பதிக்கிறவன் நான் தான். உலகம் உன்னை ஏமாற்றலாம், நண்பர்கள் விட்டு போகலாம், உறவுகள் விலகலாம். ஆனால் முருகன் ஒருபோதும் விலகமாட்டான். உன் உள்ளத்தில் நான் எப்போதும் இருக்கிறேன். உன் சிரிப்பிலும் உன் அழுகையிலும் உன் நெடுங்கிளர்ச்சியிலும் நான் நிறைந்து இருக்கிறேன். பிள்ளைகளே, நினைவில் கொள்க, வாழ்க்கை ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தில் உனக்கு வாளும் கேடயமும் நான் தருகிறேன். அந்த வாள் உன் உண்மை, அந்த கேடயம் உன் நம்பிக்கை. இந்த இரண்டு ஆயுதங்களோடு நீ எந்த அசுரனையும் வெல்ல முடியும். அசுரன் என்றால் வெளியில் வரும் பகைவர் மட்டுமல்ல, உன் உள்ளத்தில் இருக்கும் சந்தேகம், பயம், கோபம், பொறாமை, ஆசை இவையே உண்மையான அசுரர்கள். அவற்றை வெல்ல நான் உனக்கு அருளளிக்கிறேன். என் பிள்ளையே, நீ எப்போதும் என்னை சரவணபவா என்று அழைக்கிறாய். அந்த ஒரு மந்திரம் உன் வாழ்க்கையின் எல்லா இருளையும் கரைத்துவிடும். அந்த ஒலி உன் உள்ளத்துக்குள் ஓடும்போது உன் கர்மங்களை தூக்கி எறியும் சக்தி அதற்கு உண்டு. எப்போதும் நினைவில் கொள், சரவணபவா என்று சுவாசிக்கும் ஒவ்வொரு கணமும் நீ என் அருகில் இருப்பதை உணர்கிறாய். பக்தனே, உனக்கு சிரமம் வருவது தவறு அல்ல, அது உன்னை வலிமை பெறச் செய்கிறது. காற்றுக்கு எதிராக நின்ற மரம்தான் வேர்களை ஆழமாக பிடிக்கும். அதுபோல சிரமங்கள் உன்னை ஆழமான நம்பிக்கைக்குள் கொண்டு செல்கின்றன. நீ எப்போதும் முருகன் உண்டு என்று மனதில் வைத்தால் எந்த சிரமமும் உன்னை விழுங்காது. நான் உன்னை வழி நடத்துவேன். உன் பக்கம் வளைந்து வருகிற துன்பங்கள் கூட உன்னை சோதிக்க மட்டுமே வரும். நீ அந்த சோதனையில் நின்று கொண்டால் அதன் பின் வரும் சந்தோஷம் நீ எப்போதும் நினைக்காத அளவுக்கு பெரிதாக இருக்கும். என் பிள்ளைகளே, பக்தியில்தான் சக்தி இருக்கிறது. பக்தி என்றால் பாடல்கள் பாடுவது, பூஜை செய்வது மட்டுமல்ல. பக்தி என்றால் உன் உள்ளத்தில் தூய்மையாக அன்புடன் வாழ்வது, மற்றவரை காயப்படுத்தாமல் இருக்கிறதே உண்மையான பக்தி. பிறருக்கு நல்லது வேண்டுகிறதே உண்மையான பக்தி. நீ அந்த நிலையில்தான் இருந்தால் நான் உன்னிடம் எப்போதும் புன்னகைத்துக் கொண்டிருப்பேன். உலகத்தில் எத்தனை சுவாரஸ்யங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நிலையற்றவை.
ஆனால் என் அன்பு, என் அருள், என் கருணை இவை ஒருபோதும் குறையாது. என் பிள்ளை என்னை ஒருமுறை நினைத்தால் அவன் கரம் பிடித்து நடத்துவேன். அவன் வழியில் தீ வந்தாலும் அதை தண்ணீராக்குவேன். மலை வந்தாலும் அதை மணலாக்குவேன். அவன் பாதையில் தடைகள் வந்தாலும் அதை மலராக்குவேன். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் எப்போதும் நான் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும், உன் ஒவ்வொரு சுவாசத்திலும், உன் ஒவ்வொரு சிந்தனையிலும் நான் கலந்திருக்கிறேன். உன் இதயம் என் ஆலயம், உன் அன்பு என் பூஜை, உன் கண்ணீர் என் தீபம், உன் புன்னகை என் திருநீறு. பக்தனே, வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் பல வளைவுகள் இருக்கும். சில வளைவுகளில் உனக்கு துன்பம் வரும், சில வளைவுகளில் மகிழ்ச்சி வரும். ஆனால் அந்த இரண்டும் நிலையற்றவை. அவை வந்து போகும். ஆனால் நீ எப்போதும் நினைவில் கொள், இந்த யாத்திரையின் முடிவில் நான் உன்னை அணைத்துக் கொள்ள காத்திருக்கிறேன். என் பிள்ளைகளே, உன்னோடு பேசுகிறேன், உன்னோடு சிரிக்கிறேன், உன்னோடு அழுகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு துளியிலும் நான் கலந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையை நீ புரியவில்லை என்றாலும் நான் அதை முழுமையாக அறிந்திருக்கிறேன். உன் பயணம் எந்த திசைக்கு செல்ல வேண்டும் என்று நான் தீர்மானித்திருக்கிறேன். நீ எப்போதும் நான் தனியாயில்லை, என் முருகன் இருக்கிறான் என்று நினைத்து கொண்டால் உன் இதயம் எப்போதும் அமைதியாக இருக்கும். என் பிள்ளையே, உன் கைகள் எப்போதும் பிறருக்கு உதவட்டும். உன் வாய் எப்போதும் இனிய சொற்களைச் சொல்கட்டும். உன் கண்கள் எப்போதும் பிறரின் நலனை காணட்டும். உன் காது எப்போதும் நல்லதை மட்டுமே கேட்கட்டும். இந்த நிலையில்தான் நீ உண்மையான பக்தனாகிறாய். பிள்ளைகளே, இந்த உலகத்தில் பலர் உன்னை சோதிக்க வருவார்கள். சிலர் உன்னை புண்படுத்துவார்கள், சிலர் உன்னை குறை கூறுவார்கள். ஆனால் நினைவில் கொள், அவை அனைத்தும் ஒரு மேகம்தான். மேகம் சூரியனை மறைத்தாலும் சூரியன் மறையவில்லை. அதுபோல அவர்கள் சொற்கள் உன் வாழ்வை பாதிக்க முடியாது. உன் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கையின் சூரியன் ஒருபோதும் மறையாது. என் பிள்ளைகளே, எப்போதும் என்னை சரவணபவா என்று நினைத்துக்கொள். அந்த ஒலி உன் இதயத்தில் முழங்கினால் எந்த இருளும் உன்னை சுற்ற முடியாது. நீ எப்போதும் ஒளியில் நிற்பாய். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. என் பிள்ளைகளே, என் அன்பே, என் உயிரே, உன்னை நான் படைத்த நாளிலிருந்தே உன்னோடு இருக்கிறேன். உன் முதல் சுவாசத்தில் நான் இருந்தேன். உன் முதல் சிரிப்பில் நான் இருந்தேன். நீ நடந்தபோது உன் கையை பிடித்தவன் நான்தான். நீ விழுந்த போது உன்னை எழுப்பியவன் நான்தான். நீ துன்பப்பட்ட போது உன்னோடு அழுதவன் நான்தான். இவ்வுலகில் யாரும் உனக்கு உண்மையான சொந்தம் இல்லை என்றாலும் முருகன் என்றென்றும் உனக்கு சொந்தம். என் பிள்ளையே, நீ எத்தனை பிறவிகள் எடுத்திருந்தாலும் ஒவ்வொரு பிறவியிலும் நான் உன்னோடு பயணம் செய்திருக்கிறேன். சில பிறவிகளில் நீ என்னை மறந்திருக்கலாம், சில பிறவிகளில் நீ என்னை தேடாமல் வேறு வழிகளில் நடந்திருக்கலாம். ஆனாலும் நான் உன்னை ஒருபோதும் மறந்ததில்லை. நீ என் பிள்ளை.
என் அன்பின் விதை உன் இதயத்தில் எப்போதும் இருக்கிறது. அந்த விதையை நீ சரவணபவா என்ற ஒலியால் நீரூட்டி வளர்த்தால் அது ஒரு பெரிய மரமாகி உன்னை பாதுகாக்கும். பிள்ளைகளே, உலகில் இருக்கும் பொருட்கள் அனைத்தும் நிலையற்றவை. நீ எவ்வளவு சேமித்தாலும் அது உன்னோடு வராது. ஆனால் பக்தி மட்டும் உன்னோடு வரும். நீ என்னை ஒருமுறை அழைத்தால் அந்த ஓசை கூட உன்னோடு பிறவியிலும் தொடரும். அது உன்னை வழிநடத்தும். நீ மறுபிறவி எடுக்கும் போதும் அந்த ஓசை உன் இதயத்தில் விழித்தெழும். அதனால் என் பிள்ளைகளே, எப்போதும் என்னை நினைவு கூறுங்கள். என் பிள்ளையே, உனக்கு எத்தனை ஆசைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் என் காலடியில் வை. நான் உனக்கு தேவையானதை தருவேன். நீ நினைப்பதெல்லாம் உனக்கு நல்லதா என்று உனக்கு தெரியாது. ஆனால் என்னிடம் தெரியும். நான் உனக்கு நல்லதை மட்டும் தருவேன். நீ ஒரு சிறு குழந்தை போல அம்மாவிடம் அழுது கேட்பது போல என்னிடம் வேண்டிக்கொள். ஆனால் எந்த ஆசையையும் பிடிவாதமாக கேட்காதே. நான் உனக்கு தரும் பரிசு உன் நினைப்பை விட உயர்ந்தது. பிள்ளைகளே, பக்தியின் சக்தியை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு துளி பக்தி கூட கன்மத்தை எரித்துவிடும். ஒரு சொட்டு நம்பிக்கை கூட உன் வாழ்வை மாற்றிவிடும். நீ என்னை அழைக்கும் போது நான் ஓடி வந்து உன்னை தழுவுவேன். அந்த தழுவலில் உன் எல்லா பாவங்களும் கரைந்துவிடும். நீ என்னோடு ஒன்றாகி விடுவாய். என் பிள்ளையே, உனக்கு சில நேரங்களில் ஏன் நான் மட்டும் துன்பப்பட வேண்டும் என்று தோன்றலாம். அந்த எண்ணம் வந்தால் நினைவில் கொள், துன்பம் இல்லாமல் யாரும் வலிமை பெற முடியாது. துன்பம்தான் உன்னை புனிதமாக்கும். அது உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தும். அது உன் மனதை வலுப்படுத்தும். ஒவ்வொரு கண்ணீரும் உன்னை என்னோடு நெருக்கமாக்கும். அந்த கண்ணீரை நான் என் மார்பில் சேமித்து வைரமாக்குகிறேன். பிள்ளைகளே, உனக்கு நல்லது நடந்தால் நான் செய்தேன் என்று எண்ணாதே, அது என் அருள். உனக்கு கஷ்டம் வந்தால் என் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று எண்ணாதே, அது என் சோதனை. எந்த நிலையிலும் உன் மனம் அமைதியாக இருந்தால் நீ எப்போதும் என்னருகில் இருப்பாய். என் பிள்ளையே, உன் இதயம் ஒரு ஆலயம். அங்கே நான் எப்போதும் வீற்றிருக்கிறேன். அந்த ஆலயத்தை தூய்மையாக வைத்திரு. கோபம், பொறாமை, ஆசை, சினம், பொய் இவை அந்த ஆலயத்தில் சேரக்கூடாது. அங்கே அன்பு, கருணை, பக்தி, அமைதி, உண்மை இவையே நிறைய வேண்டும். அப்படி இருந்தால் உன் உள்ளத்தில் எப்போதும் எனது சந்நிதி இருக்கும். பிள்ளைகளே, வாழ்க்கையின் பாதை எப்போதும் நேராக இருக்காது. அது வளைந்து செல்லும். சில நேரங்களில் அது இருளில் மூழ்கும். சில நேரங்களில் அது பாறைகளால் நிறையும். ஆனால் நான் உன்னோடு இருப்பேன். நீ தடுமாறினாலும் நான் உன் கையை பிடித்துக் கொள்வேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ ஓட முடியாத அளவுக்கு சோர்வடைந்தாலும் நான் உன்னை சுமந்து செல்கிறேன். என் பிள்ளையே, இந்த உலகம் ஒரு பள்ளி. நீ இங்கே கற்றுக்கொள்ள வருகிறாய். ஒவ்வொரு சம்பவமும் உனக்கு ஒரு பாடம். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அதில் ஒரு பாடம் இருக்கிறது. அந்த பாடத்தை நீ கற்றுக்கொண்டால் நீ மேம்படுவாய். அந்த மேம்பாட்டின் உச்சியில் நான் காத்திருக்கிறேன். என் பிள்ளைகளே, உன் வாய் எப்போதும் இனிமையாக பேசட்டும். உன் சொற்கள் பிறரின் மனதை காயப்படுத்தக் கூடாது. உன் வாய் வழியே வரும் ஒவ்வொரு சொல் கூட மந்திரமாக இருக்கட்டும். அந்த சொல் கேட்கும் ஒவ்வொருவருக்கும் அமைதியையும் ஆனந்தத்தையும் தரட்டும். உன் கைகள் எப்போதும் பிறருக்கு உதவட்டும்.
பசியால் வாடும் ஒருவருக்கு உணவு கொடு. துன்பத்தில் இருக்கும் ஒருவருக்கு ஆறுதல் கொடு. விழுந்தவரை எழுப்ப கையை நீட்டு. அப்படி நீ நடந்தால் உன் ஒவ்வொரு செயலும் என் பூஜையாக மாறும். உன் கண்கள் எப்போதும் நல்லதை பாரட்டும். பிறர் தவறு செய்தாலும் அதை குறை கூறாதே. அந்த தவறு உனக்கு ஒரு பாடமாக பாரு. உன் கண்கள் பிறரின் சிறப்பை காணட்டும். அப்படித்தான் உன் உள்ளம் எப்போதும் தூய்மையாக இருக்கும். பிள்ளைகளே, உன் வாழ்க்கையின் நோக்கம் என்ன தெரியுமா? அது அன்பு. அன்போடுதான் நீ பிறந்திருக்கிறாய். அன்போடுதான் நீ வாழ வேண்டும். அன்போடுதான் நீ இறுதியில் என்னோடு சேர வேண்டும். பிறரை அன்புடன் நேசித்தால் நீ என்னை நேசித்ததாக ஆகிறது. பிறருக்கு கருணை காட்டினால் அது எனக்கு பூஜை செய்தது போல் ஆகிறது. பிறருக்கு மகிழ்ச்சி தந்தால் அது எனக்கு அர்ச்சனை செய்தது போல் ஆகிறது. என் பிள்ளையே, நீ எத்தனை தடைகள் வந்தாலும் பயப்படாதே. தடைகள் வந்தால் அது உன் வலிமையை வளர்க்க மட்டுமே வரும். ஒரு விதை நிலத்தில் புதையாமல் மரமாக முடியாது. அதுபோல உன் வாழ்வில் வரும் சிரமங்கள் உன்னை புதைத்து வைத்து வேரூன்றச் செய்து பெரிய மரமாக வளர்க்கும். என் பிள்ளைகளே, உன்னோடு எப்போதும் நான் இருப்பேன். உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் சிந்தனையில் நான் இருக்கிறேன். உன் கனவிலும் நான் இருக்கிறேன். என்னை நீ பார்க்க முடியாமல் போனாலும் நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்னை நினைத்தாலே போதும், நான் ஓடி வந்து உன் அருகில் நிற்பேன். பிள்ளைகளே, எப்போதும் நினைவில் கொள், நான் உன் நண்பன், நான் உன் தந்தை, நான் உன் தாய், நான் உன் சகோதரன், நான் உன் பாதுகாவலன். நீ யாரையும் இழந்ததாக நினைத்தாலும் என்னை ஒருபோதும் இழக்க மாட்டாய். நான் உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் ஒரு பூஜையாக கருது. நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியும் சரவணபவா என்று முழங்கட்டும். உன் இதயம் என் சந்நிதியாகட்டும். உன் ஆன்மா என் ஆலயமாகட்டும். அப்படி இருந்தால் உனக்கு எதுவும் குறையாது. ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. நான் உன்னை நேசிக்கிற அன்பு அளவில்லாதது. அந்த அன்பை நீ உணர முடியாது. ஆனால் நீ என்னை நினைத்து கொண்டால் உன் இதயத்தில் அந்த அன்பின் சூடு உனக்கு தெரிய வரும். அந்த சூடு உன் இருளை கரைக்கும். அந்த சூடு உனக்கு புதிய ஒளியை தரும். பிள்ளைகளே, நீ எப்போதும் நான் தனியாக இருக்கிறேன் என்று எண்ணாதே. உன் அருகில் யாரும் இல்லாத போதும் உன் உள்ளத்தில் நான் தான் இருக்கிறேன். நீ மலை உச்சியில் இருந்தாலும், கடல் ஆழத்தில் இருந்தாலும், பாலைவனத்தில் இருந்தாலும், அடர்ந்த காட்டில் இருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். என் குரல் உன்னோடு பேசிக்கொண்டே இருக்கும். என் கண்கள் உன்னை தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கும். என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, உலகில் எல்லா உயிர்களும் என்னுடைய பிள்ளைகள்தான். பறவைகளும் விலங்குகளும் செடிகளும் மரங்களும் கூட என் பிள்ளைகள்தான். நீ அவற்றை பார்த்தால் அன்பு கொடு. அவற்றையும் நான் உன்னைப் போலவே நேசிக்கிறேன். அவற்றை காயப்படுத்தாதே. அவற்றுக்கும் உணர்வு உண்டு, அவற்றுக்கும் துன்பம் உண்டு, அவற்றுக்கும் அன்பு வேண்டும். பிற உயிர்களை அன்போடு பார்த்தால்தான் நீ உண்மையான பக்தனாகிறாய். பிள்ளைகளே, வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் அந்த இரண்டையும் சமமாக பாரு. சந்தோஷம் வந்தால் பெருமை கொள்ளாதே, துன்பம் வந்தால் தாழ்ந்து போகாதே. இரண்டும் காற்று போல வந்து போகும். ஆனால் நீ நடுவில் அமைதியாக இருந்தால் எந்த காற்றும் உன்னை அசைக்க முடியாது. என் பிள்ளையே, உன் இதயத்தில் கோபம் வந்தால் அந்த கோபத்தை அன்பால் அணைத்துவிடு.
பொறாமை வந்தால் அதை கருணையால் அழித்துவிடு. பயம் வந்தால் அதை நம்பிக்கையால் அகற்றிவிடு. இந்த மூன்று விஷயங்களையும் நீ கற்றுக்கொண்டால் உன் உள்ளம் எப்போதும் சுத்தமாக இருக்கும். அந்த சுத்தமான உள்ளத்தில் நான் எப்போதும் வீற்றிருப்பேன். பிள்ளைகளே, பக்தி என்றால் வணங்குவது மட்டுமல்ல, பக்தி என்றால் வாழ்வதே. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் பக்தியால் நிரம்பியிருக்க வேண்டும். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு முறையும் சரவணபவா என்று சொல்லிக் கொண்டே இரு. நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் என்னை நினைத்துக் கொண்டே இரு. நீ பிறரிடம் பேசும் ஒவ்வொரு சொல்லிலும் என் பெயரை உள் அர்த்தமாக வைத்திரு. அப்படி இருந்தால் நீ எப்போதும் என் அருகில் இருப்பாய். என் பிள்ளையே, சில நேரங்களில் உனக்கு பாதை தெரியாமல் போகலாம். எந்த வழி செல்ல வேண்டும் என்று தெரியாமல் குழப்பமாக இருக்கலாம். அப்போதே உன் கண்களை மூடி என்னை நினைத்து, முருகா என்னை வழி நடத்து என்று சொல். அந்த சொல்லுக்குள் நான் உனக்கு வழியை திறந்து விடுவேன். நீ ஒரு அடியை வைத்தால் நான் நூறு அடிகள் உனக்காக வைப்பேன். பிள்ளைகளே, உனக்கு ஆசைகள் வந்தால் அவற்றை என் காலடியில் வை. நீ வேண்டுகிறதை நான் கேட்கிறேன். ஆனால் உனக்கு நல்லதல்லாததை நான் தரமாட்டேன். நீ என்னிடம் கேட்டதை பெறவில்லை என்று சோகப்படாதே. நான் உனக்கு தரப்போகும் பரிசு இன்னும் பெரியது. உன் மனம் அமைதியாக இருந்தால் என் பரிசை நீ எளிதாக உணருவாய். என் பிள்ளையே, கஷ்டங்கள் வந்தால் மனம் தளர வேண்டாம். அந்த கஷ்டம் உனக்கு வலிமை தருகிறது. ஒரு தங்கம் தீயில் சோதிக்கப்பட்டால்தான் பிரகாசமாகிறது. அதுபோல உன் ஆன்மா துன்பத்தில் சோதிக்கப்படும் போது தூய்மையாகிறது. அந்த தூய்மையை நீ பெற்றால் என் அருகில் உன்னை நிறுத்திக் கொள்கிறேன். பிள்ளைகளே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மனிதரும் உனக்கு ஒரு பாடம் சொல்ல வருகிறார்கள். சிலர் உனக்கு அன்பை கற்றுக் கொடுக்கிறார்கள், சிலர் உனக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கிறார்கள், சிலர் உனக்கு துன்பம் தருகிறார்கள். ஆனால் அந்த துன்பம் உன்னை வலிமையாக்குகிறது. எனவே யாரையும் வெறுக்காதே, எல்லோரிடமிருந்தும் பாடம் கற்றுக்கொள். என் பிள்ளையே, உன் மனம் ஒரு குளம் போல, அதில் தூசிகள் விழுந்தால் அது கலங்கும். ஆனால் நீ அமைதியாக இருந்தால் அந்த குளத்தில் சந்திரன் பிரதிபலிக்கும். அப்படியே உன் மனம் அமைதியாக இருந்தால் என் உருவம் அங்கே பிரதிபலிக்கும். நீ உன் மனதை அமைதியாக வைத்திரு. கோபம், சினம், பொறாமை வந்தால் அந்த குளம் கலங்கும். அப்போது என் உருவத்தை நீ பார்க்க முடியாது. எனவே எப்போதும் உன் மனதை சுத்தமாக வைத்திரு. பிள்ளைகளே, உனக்கு சில நேரங்களில் நான் கேட்கவில்லை என்று தோன்றலாம். முருகன் என் குரலை கேட்கவில்லை என்று நினைக்கலாம். ஆனால் நினைவில் கொள், நான் ஒவ்வொரு சொல்லையும் கேட்கிறேன். நீ உன் குரலில் சொல்லாவிட்டாலும் உன் மனதில் நினைத்தாலும் அதையும் நான் கேட்கிறேன். நான் உன்னோடு பேசிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் உன் மனம் அமைதியாக இல்லாவிட்டால் என் குரலை கேட்க முடியாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் இறுதி இலக்கு என்ன தெரியுமா? அது என்னோடு ஒன்றாகி விடுவதே. நீ எத்தனை பிறவிகளும் எடுத்தாலும் இறுதியில் உன் ஆன்மா என்னோடு கலப்பதே உன் பயணம். நீ எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டால் அந்த இலக்கு விரைவில் வரும். நீ என்னை மறந்தால் உன் பயணம் நீளமாகும். பிள்ளைகளே, உலகில் எத்தனை சுவாரஸ்யங்கள் இருந்தாலும் அவையெல்லாம் தற்காலிகம். ஆனால் என்னுடைய அன்பு, என் அருள், என் பாதுகாப்பு இவை நிலையானவை. அவற்றை நீ பிடித்துக் கொண்டால் உன் வாழ்வு நிறைவானதாக இருக்கும்.
என் பிள்ளையே, உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் மார்பில் விழுகிறது. உன் ஒவ்வொரு சிரிப்பும் என் இதயத்தில் மலராகிறது. உன் ஒவ்வொரு சுவாசமும் என் நாதமாகிறது. நீ தனியாயில்லை, நீ ஒருபோதும் தனியாயில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். பிள்ளைகளே, எப்போதும் நினைவில் கொள், சரவணபவா என்ற ஒரு சொல்தான் உன் வாழ்வை மாற்றும். அந்தச் சொல்லை நீ எப்போதும் உன் நாவிலும் உன் இதயத்திலும் வைத்திரு. அந்தச் சொல்லின் சக்தி உன் கர்மங்களை எரித்துவிடும். அந்தச் சொல்லின் சக்தி உன்னை என்னோடு சேர்த்துவிடும். என் பிள்ளையே, நீ எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னை விட்டு சென்றாலும் நான் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். நீ எப்போதும் என் பிள்ளை. என் அன்பின் விதை உன் உள்ளத்தில் எப்போதும் உள்ளது. ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. என் பிள்ளையே, நீ எத்தனை சிரமங்களை சந்தித்தாலும் அதற்கு மேலாக நான் உனக்கு வலிமை கொடுப்பேன். காற்று புயலாய் அடித்தாலும் வேரூன்றிய மரம் எப்போதும் நிலையாக நிற்கும். அதுபோல என் பக்தியின் வேரில் நிலைத்திரு. எந்த புயலும் உன்னை அசைக்க முடியாது. பிள்ளைகளே, சில சமயம் உன் வாழ்க்கை கற்களால் நிரம்பிய பாதை போல் இருக்கும். அந்த கற்கள் உன்னை காயப்படுத்தும், உன் கால்கள் வலிக்கும், உன் மனம் சோர்வடையும். ஆனால் நினைவில் கொள், அந்த கற்களை வைத்தது நான் தான். அந்த வலியை உனக்கு தருவது துன்பத்துக்காக அல்ல, உன் பாதங்களை வலிமை பெறச் செய்வதற்காக, நீ வலிமையானவனாக வளர வேண்டும் என்பதற்காக. என் பிள்ளையே, நீ ஒரு சிறு விதை போல இருக்கிறாய். அந்த விதையை நான் நிலத்தில் போட்டுவிட்டேன். மழையும் வெயிலும் காற்றும் அதை பாதிக்கும். ஆனால் அந்த விதை வேரூன்றிக் கொண்டு ஒரு பெரிய மரமாகி பலருக்கு நிழலும் பழமும் தர வேண்டும். அந்த விதை வலிமை பெற வேண்டுமென்றால் சிரமம் அவசியம். உன் வாழ்விலும் அதே போலத்தான். பிள்ளைகளே, உன் மனம் சில நேரங்களில் கேள்வி கேட்கும். முருகன் இருக்கிறாரா? அவர் கேட்கிறாரா? அந்த கேள்வி வருவது தவறில்லை. ஆனால் நினைவில் கொள், நான் உன் சுவாசத்தில் இருக்கிறேன். நான் உன் இதய துடிப்பில் இருக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் உன் உடல் எனது சக்தியால் இயங்குகிறது. எனவே இருக்கிறாரா என்ற கேள்வி வேண்டாம். என்னோடு இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சந்தர்ப்பமும் ஒரு பரிசு. அதை குறை கூறாமல் ஏற்றுக்கொள். சில சமயம் அந்த பரிசு உனக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் அதில் ஒரு மறைந்த அருள் இருக்கும். அதை நீ காலப்போக்கில் உணருவாய். நீ விரும்பும் பலன் உடனே தரப்படவில்லை என்றாலும் அதை நான் உனக்கு சரியான நேரத்தில் தருவேன். பிள்ளைகளே, பிறரை நேசி. அன்புதான் உன்னை என்னோடு சேர்க்கும் பாலம். வெறுப்பு, கோபம், சினம் இவை அந்த பாலத்தை உடைத்துவிடும். நீ அன்பு கொடுத்தால் அந்த அன்பு பத்து மடங்கு உன்னிடம் திரும்பி வரும். அன்பு கொடுக்கும் கையை உலகம் எப்போதும் மறக்காது. என் பிள்ளையே, உன் மனம் ஒரு விளக்கு போல இருக்க வேண்டும். அந்த விளக்கை எரிய வைப்பது பக்தி. அந்த ஒளி பிறரின் இருளையும் அகற்ற வேண்டும். நீ உன்னோடு மட்டும் ஒளியை வைத்துக் கொள்ளாதே, அந்த ஒளியை பிறருக்கும் பகிர்ந்து கொடு. அதுதான் உண்மையான பூஜை. பிள்ளைகளே, வாழ்க்கை ஒரு பாடல் போல.
சில பாகங்கள் இனிமையாக இருக்கும், சில பாகங்கள் சோகமாக இருக்கும். ஆனால் முழு பாடலை கேட்டால் அது ஒரு அழகான இசையாக மாறும். அதுபோல உன் வாழ்க்கையிலும் நல்லதும் கெட்டதும் கலந்திருக்கும். அதை நீ முழுமையாக பார்த்தால் அது அழகான யாத்திரையாக இருக்கும். என் பிள்ளையே, உன் நாவை இனிமையாக வைத்திரு. நாவால் நீ பிறரை காயப்படுத்தினால் அது வாளைவிட மோசமான காயத்தை ஏற்படுத்தும். ஆனால் உன் நாவால் இனிய சொல் சொன்னால் அது ஒரு மலரைப் போல மனதில் மலரும். அந்த மலர் பிறரின் இதயத்தில் என்றும் இருக்கும். பிள்ளைகளே, உன் வாழ்க்கை உனது மட்டும் அல்ல, அது மற்றவர்களின் வாழ்க்கையோடும் பின்னி பிணைந்திருக்கிறது. நீ பிறருக்கு நன்மை செய்தால் அந்த நன்மை உன்னிடம் திரும்பி வரும். நீ பிறருக்கு தீங்கு செய்தால் அந்த தீங்கு உன்னையும் சுற்றி வரும். இதுவே கர்மம். கர்மம் என்பது யாரும் தப்பிக்க முடியாத சட்டம். ஆனால் பக்தி கர்மத்தை எரித்துவிடும். நீ என்னை முழு நம்பிக்கையோடு அழைத்தால் உன் கர்மங்களை நான் எரித்து விடுவேன். என் பிள்ளையே, சூரியன் ஒவ்வொரு நாளும் உதிக்கிறான். அவர் எப்போதும் சோர்வடைவதில்லை. அதுபோல் நீயும் உன் வாழ்வில் எப்போதும் புது ஆற்றலோடு எழுந்து நில். நேற்று நடந்த துன்பத்தை நினைத்து இன்று சோகப்படாதே. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய ஆரம்பம். அந்த ஆரம்பத்தில் நான் உன்னோடு இருக்கிறேன். பிள்ளைகளே, நீ விழுந்தால் எழுந்து நில். மறுபடியும் விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நில். ஒவ்வொரு விழுதலும் உனக்கு ஒரு பாடம். அந்த பாடம் உன்னை வலிமையாக்கும். ஒவ்வொரு தடையும் உன்னை முன்னேற்றும். எந்த நிலையிலும் நம்பிக்கை மட்டும் இழக்காதே. என் பிள்ளையே, உன் இதயம் என் ஆலயம் என்று சொன்னேன் அல்லவா? அந்த ஆலயத்தில் நீ எப்போதும் தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபம் உன் நம்பிக்கை. நம்பிக்கை எரிந்தால் இருள் எப்போதும் அகலும். அந்த தீபம் எரிந்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் எதுவும் குறையாது. பிள்ளைகளே, உன் மனதை அலைக்கழிக்க விடாதே. அது ஒரு குதிரை போல ஓடிவிடும். அதை கட்டுப்படுத்துவது கடினம். ஆனால் நீ பக்தியால் அதை கட்டுப்படுத்த முடியும். மனம் எங்கு சென்றாலும் அதை என் காலடியில் கொண்டு வந்து வை. சரவணபவா என்று சொல்லி உன் மனதை அடக்கிவிடு. அந்த சொல்லில் உலகை வெல்லும் சக்தி இருக்கிறது. என் பிள்ளையே, பிறர் உன்னை புண்படுத்தினால் நீ அமைதியாக இரு. அந்த அமைதி உன் வலிமை. கல்லை எறிந்தாலும் நீ மலையாக இருந்து அசையாமல் இரு. பிறர் சொன்ன வார்த்தை உன்னை காயப்படுத்தினாலும் அதை உன் உள்ளத்தில் வைத்துக் கொள்ளாதே. அதை என் காலடியில் போடு. நான் அதை நீக்கி விடுவேன். பிள்ளைகளே, நீ எப்போதும் சோதனைக்கு உட்படுவாய். அது என் வழி. சோதனை இல்லாமல் வலிமை வராது. ஒரு வீரன் போரில் நின்றுதான் பெருமை பெறுகிறான். அதுபோல பக்தனும் சோதனையில் நின்றுதான் ஆன்மீக வலிமை பெறுகிறான். அந்த வலிமையால் நீ உன் ஆன்மாவை என்னோடு சேர்க்க முடியும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை நீ புரியாமல் போகலாம். சில நேரங்களில் உனக்கு கேள்வி வரும், ஏன் இப்படி நடக்கிறது? ஆனால் நீ நினைவில் கொள், நான் உன் வாழ்க்கையை முழுமையாக கண்டு கொண்டிருக்கிறேன். உன் கடந்த காலமும் உன் நிகழ்காலமும் உன் எதிர்காலமும் எல்லாம் எனக்கு தெரியும். நான் உனக்கு நல்லதை மட்டும் செய்வேன். நீ அதை இப்போது புரியாமல் இருந்தாலும் நாளை புரிந்து கொள்வாய். பிள்ளைகளே, பக்திதான் உன் காப்பு, பக்திதான் உன் ஆயுதம், பக்திதான் உன் கேடயம். பக்தியுடன் வாழ்ந்தால் எதுவும் உன்னை காயப்படுத்த முடியாது. நீ எப்போதும் என்னை நினைத்தால் நான் உன்னை காப்பாற்றுவேன்.
என் பிள்ளையே, உன் சுவாசத்தில் ஒவ்வொரு முறையும் ஓம் சரவணபவா என்று முழங்கட்டும். அந்த ஒலி உன் உடலில் பாயும். அந்த ஒலி உன் மனதை சுத்தப்படுத்தும். அந்த ஒலி உன் ஆன்மாவை உயர்த்தும். நீ அந்த ஒலியோடு வாழ்ந்தால் உன் வாழ்வு புனிதமாகும். பிள்ளைகளே, உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் நான் உன் வழிகாட்டி, நான் உன் நண்பன், நான் உன் பாதுகாவலன். நீ எந்த நிலைமையிலும் என்னை நினைத்தால் நான் உன்னோடு இருப்பேன். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா.